ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலந்தாங்க விலைக்கு வந்திருக்கு. மொத்தமாக 9 ஏக்கரா விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் முதல்ல எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் முத்துனம்பட்டியிலிருந்து அழகுப்பட்டி வர்ற வழியில் செல்வார்பட்டி பக்கத்தில் இந்த நிலம் இருக்குங்க. மொத்தமாக 9 ஏக்கரா விலைக்கு வந்திருக்குங்க. விவசாய நிலங்க, விவசாயம் செஞ்சிட்ருக்காங்க. இந்த 9 ஏக்கரா பூராவுமே பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க. அறுவடை செய்கிற நிலமையில தாங்க இப்போ இருக்குது. ரொம்ப அருமையான நிலங்க, செம்மண் பூமிங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 20 அடி மண் பாதை இருக்குங்க. ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இந்த நிலத்துலையே இருக்குங்க. இந்த மரவள்ளி கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா அறுவடை செய்கிற ஸ்டேஜில் இருக்குங்க. தண்ணி வளமிக்க பூமிங்க. ரொம்ப அருமையான நிலங்க. மொத்தம் 9 ஏக்கரா விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலத்துல பார்த்தீங்கன்னா பைப் லைன் போட்டிருக்காங்க. ஸோ பைப் லைன் போட்டு 9 ஏக்கராக்கும் தண்ணி பாய்க்கிறாங்க. தண்ணீர் இந்த கிணறுல போரில் கிடைக்கிற தண்ணி 9 ஏக்கராவுக்கு போதுமானதளவாக இருக்குங்க. தண்ணிக்கெல்லாம் எந்த தட்டுப்பாடும் கிடையாதுங்க. ரொம்ப அருமையான நிலங்க. பைப் லைன் போட்டிருக்காங்க, பார்த்தாவே தெரியுங்க. ரொம்ப அருமையான பூமிங்க. ஒரு ஏக்கரா வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸடுன்னு கிடையாதுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.